இந்த ஃபோட்டோவில் இருக்கிற பையனை உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? சின்ன வயசில் மெதுவாக பேசினதாலையும் நிறைய கேள்விகள் கேட்டதாலையும் இந்த மாணவர் ஒரு மந்தமான மாணவன்னு ஆசிரியர்கள் சொன்னாங்க. ஸ்கூல்லையும் காலேஜ்லையும் பாஸ் பண்ண ரொம்ப கஷ்டப்பட்டார். படிப்பு முடிச்சதும் ப்ரொஃபஸராக ஆசைப்பட்டார். ஆனால் இவருடைய திறமை யாருமே நம்பல. கடைசியாக ஒரு சின்ன பேட்டன்ட் ஆஃபீஸில் கண்டுபிடிப்பில் ரிவ்யூ பண்ணுறதுக்காக சேர்றாரு. அவருடைய ஃப்ரீ டைமை யோசிக்கவும் கனவு காணவும் கற்பனை பண்ணவும் செலவு பண்ணுறாரு. இங்கே எல்லாரும் திறமைசாலி தான். ஆனால் ஒரு மீனை மரம் ஏறி உன் திறமை நிரூபின்னு சொன்னால் அது வாழ்நாள் முழுசும் தன்னை ஒரு முட்டாள் நினச்சி வருத்தப்படுமா? இந்த கோட்டு சொன்னது இவர் தான். இப்போ சொல்லுங்க, இவர் தான் albert einstein. வரலாறுல இருக்கிற மிகச்சிறந்த மனிதர்கள் இவரும் ஒருத்தர். ஆனால் இவருடைய பயணம் அத்தனை எளிமையானது கிடையாது. மக்கள் உங்களுடைய திறமைகளை சந்தேகப்படலாம், வாய்ப்புகள் கதவடைச்சு இருக்கலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து முன்னேறணும். இந்த உலகம் உங்கள் திறமையை முதல்ல அங்கீகரிக்காம போகலாம். ஆனால் உங்கள் மேலே நீங்கள் வைக்கிற நம்பிக்கை தான் முக்கியம்னு வாழ்ந்து ப்ரூவ் பண்ணவர். 1905வது வருஷம் E = mc² என்ற ஒரு ஈக்குவேஷன் இந்த இயற்பியல் உலகத்தை புரட்சி பண்ணுச்சு. எதுவும் இவரால் கற்றுக்க முடியாத நிராகரிக்கப்பட்ட ஒருவர் இயற்பியல் துறையில் நோபல் பரிசு வாங்குறாரு. இந்த கதை தோல்வி வெற்றிக்கு எதிரானதல்ல, அது வெற்றியோட ஒரு பாகம்னு சொல்லுது. இப்போ உங்கள் வாழ்க்கை கடினமாக இருந்தால் இவரை பற்றி கொஞ்சம் நினச்சி பாருங்க. தினமும் புது புது விஷயத்தை கற்றுக்கோங்க. தினமும் கனவு காணுங்க. எதையும் முடியலன்னு விட்டுறாதீங்க. உங்களுக்கான நேரம் பக்கத்துலேயே இருக்குது. Thanks for வாட்சிங். மறக்காம வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Have a wonderful day.